குறிப்பாக புதன்கிழமை சனிக்கிழமை பெருமாள் ஆலயத்தை வழிபாடு பண்ணீங்கன்னா இனி வருங்காலங்களில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள்ல இருந்து கூட நீங்கள் விடுபட்டுக்கலாம். அப்படி ஒரு சாய்ஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. கடகராசிக்காரர்கள் இதை பயன்படுத்தி வெற்றி மேல் வெற்றி காணக்கூடிய அற்புதமான நேரங்காலம் தொடங்கி கொண்டு இருக்கக்கூடியது, தொடங்கிருச்சுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு நேரங்காலம். கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் துறையில் இருந்தக்கூடிய தடங்கள் நீங்கும். குழப்பமான சூழ்நிலையில் ஒரு முடிவை எடுக்காதீங்க, அந்த முடிவை தள்ளி போடுங்க. அதற்கப்புறம் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் ஆசிரியர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. அந்த நிகழ்வுல இருந்து நீங்கள் வெற்றி பெறலாம் என்பதை உணர்த்துறது தான் இந்த புரட்டாசி மாதத்துடைய சிறப்பு. இதை இந்த மாதம் மட்டும் இல்லை, எல்லா மாதமும் பயன்படுத்துங்க. எல்லாம் ஏற்ற மிக மாதமாக இருக்கும். அடுத்ததாக அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு சார் செலவு வரவு இருந்தாலும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி கொண்டு இருக்கிறேன், இதெல்லாம் நான் சட்டை பண்ணாமல் இருந்தாலும் இவ்வளோ ஏச்சும் பேச்சு வாங்கி எனக்கு பொருளாதாரம் சரக்கு பெறலையே சார்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருப்பவர்களெல்லாம் புரட்டாசி மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். புரட்டாசி மாத பலன்கள். பொதுவாக புரட்டாசி அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஒரு வகை பயம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை சமீப காலமாக உருவாக்கிட்டாங்க. தெய்வங்களின் மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி, மார்கழி, புரட்டாசி. இந்த புரட்டாசி மாதம் பல பேர்த்துக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய மாதம். அதனால தான் புத்துணர்வு கொடுக்கக்கூடியதுனால தான் அதுக்கு புரட்டாசி என்று பெயர் வந்தது. அப்பேற்பட்ட இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் பௌர்ணமியில் ஆரம்பித்து பௌர்ணமியில் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இதை இன்னொரு ஒரு வித்தியாசமாக சொல்லணும்னா பௌர்ணமி டு பௌர்ணமி புரட்டாசி அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத நினைவில் வச்சுட்டு வாருங்கள், பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்களில் கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு கட்டும் கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டம். நெடுநாட்களாக விற்க முடியல, வாங்க முடியல சார், எல்லாம் முடங்கி கிடக்குது, ஏதோ ஒரு பகுதியில் பணம் வருது, ஏதோ குடும்பம் நடத்துகிறேன் என்று புலம்பிக் கொண்டு இருப்பவர்களுக்கு அதிலிருந்து விமோச்சனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நேர காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்குது. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம், குரு பகவானுடைய தாக்கம், அது போக சில இடர்பாடுகள், கடும் பொருளாதார நெருக்கடி, எனக்கு உயிர் மட்டும் சார் இருக்குது அப்படின்னு நான் நிறைய கமெண்ட்ஸில் பார்க்குறேன் கிடந்து, நான் என்ன செய்கிறது அப்படின்னு தத்தளித்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு ஏற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு மிக்க மாதமாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முன்னோர்களுடைய வழிபாடுகளை கூட்டுங்க. புரட்டாசி மாத பெருமாள் வழிபாடுகளை எந்த தடங்கள் தாமதமும் இல்லாமல் தொடர்ந்து செய்யுங்க.
குறிப்பாக புதன்கிழமை சனிக்கிழமை பெருமாள் ஆலயத்தை வழிபாடு பண்ணீங்கன்னா இனி வருங்காலங்களில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள்ல இருந்து கூட நீங்கள் விடுபட்டுக்கலாம். அப்படி ஒரு சாய்ஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. கடகராசிக்காரர்கள் இதை பயன்படுத்தி வெற்றி மேல் வெற்றி காணக்கூடிய அற்புதமான நேரங்காலம் தொடங்கி கொண்டு இருக்கக்கூடியது, தொடங்கிருச்சுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு நேரங்காலம். கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் துறையில் இருந்தக்கூடிய தடங்கள் நீங்கும், பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒற்றுமை சிறப்பு பெறும், உங்களுக்குள்ளே இருந்தக்கூடிய மனக்கசவு நீங்கி தொழில் துறையில் எவ்வளவு செலவு இருக்குதோ அவ்வளோ வரவு இருக்கும். அப்போ என்னன்னா விரயத்துக்கு தகுந்த வரவு உண்டு. அப்போ கால நேரத்துக்கே உங்கள் தொழில் சாலத்தை தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது இந்த புரட்டாசி. பொதுவாக புரட்டாசி டல்லாக இருக்கும் அப்படிம்பாங்க. டல்லு கிடையாது, டல்லாக இருக்கிறது நம்ம மனசு தான். சும்மா தில்லாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த கடகராசிக்கு புரட்டாசி மாதம் இருக்குது. அப்போ உழைப்பை கூட்டுங்க, நீங்கள் தில்லாவே இருப்பீங்க. உங்கள் ராசிநாதன் சந்திரன் அவரே மனக்குழப்பத்திலிருந்து விடுபடுவார். இதற்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். கடகராசிக்கு வந்து எம்பளங்கிறது வந்து நண்டு. நண்டு பிடியாக இருக்கக்கூடிய நீங்கள் ஏன் நழுவிக்கிட்டு போகிறீங்க? நழுவாமல் இருங்க, நண்டு பிடியாக தொழிலில் இருங்க. வாழ்க்கையில் பொருளாதாரம் தான் முக்கியம். பொருளாதாரத்து மூலிமா நீங்கள் சிறப்பும் பெறலாம், மேன்மையும் பெறலாம், அபிவிருத்தியும் பெறலாம் என்பதை உணர்த்தக்கூடிய கால நேரம் இந்த காலகட்டம். ஸோ கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு செலவுக்கு தகுந்த வருவாய் உண்டு. தங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிரச்சனை தீங்கும், பொருளாதாரத்தில் அபிவிருத்தியாகும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நெடுநாட்களாக கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தவர்கள் பேச்சுவார்த்தை மூலியமாக தீர்வு கண்டு ஒன்று சேரக்கூடிய காலகட்டம் ஆரம்பிக்கக்கூடிய அற்புதமான நேரங்காலம். கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய இந்த நேரங்காலத்தில் சற்று மனக்குழப்பமாகவே இருக்குது சார். என்னதான் ராசி பலன் பார்த்தாலும் என்னாலும் ஆலயத்துக்கு சென்றாலும் நடக்கிறது தானே சார் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் உங்கள் வாயிலே சுப முகூர்த்தம் வந்துருச்சு. நடக்கிறது தானே நடக்கும், இல்லை நடந்துக்கிட்டு இருக்கிறதே நல்லதாக இருக்குன்னு நினைங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய பொன்னான காலகட்டம் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த நேரம் என்பதை நினைவு பொழுது மகிழ்ச்சி அடைவீங்க, ஆனந்தம் அடைவீங்க. ஸோ புரட்டாசி மாதம் கடகராசி பெண்களுக்கு நினைச்சதெல்லாம் நல்லதாக நடத்தக்கூடிய கிரக நிலைகள் முழு ஒத்துழைப்பாக இருக்கிறதுனால முயற்சியை கூட்டுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, மகிழ்ச்சியை பெருக்குங்க, சந்தோஷம் பெருகுங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த நேரம். மாணவ மணிகளுக்கு சில குழப்பம் சில தயக்கங்கள் இருந்தாலும் இப்போ இன்னும் படிப்புக்கு எக்ஸாமுக்கு இன்னும் நேரங்காலங்கள்லாம் நிறையா இருக்கும் பொழுது ஏன் உங்களை நீங்களே குழப்பிக்காதீங்க? தானும் குழம்பி மிச்சவங்களையும் குழப்பாமல் இருந்தீங்கனாலே நீங்கள் எல்லா விதத்துலையும் வெற்றி பெறுவீங்க. ஸோ கடகராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளே குழப்பத்திலிருந்து விடுபடுங்க. குழப்பமான சூழ்நிலையில் ஒரு முடிவை எடுக்காதீங்க, அந்த முடிவை தள்ளி போடுங்க. அதற்கப்புறம் உங்களுடைய முன்னோர்கள் உங்களோட ஆசிரியர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. அந்த நிகழ்வுல இருந்து நீங்கள் வெற்றி பெறலாம் என்பதை உணர்த்துறது தான் இந்த புரட்டாசி மாதத்துடைய சிறப்பு. இதை இந்த மாதம் மட்டும் இல்லை, எல்லா மாதமும் பயன்படுத்துங்க. எல்லாம் ஏற்ற மிக மாதமாக இருக்கும். அடுத்ததாக அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு சார் செலவு வரவு இருந்தாலும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி கொண்டு இருக்கிறேன். இதெல்லாம் நான் சட்டை பண்ணாமல் இருந்தாலும் இவ்வளோ ஏச்சும் பேச்சு வாங்கி எனக்கு பொருளாதாரம் சரக்கு பெறலையே சார்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருப்பவர்களெல்லாம் புரட்டாசி மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பொருளாதாரம் இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும், இரட்டிப்பு வருமானம் உண்டு. உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் ஜாலியாக இருக்க செலவு பண்ணுறதுக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரங்காலம் புரட்டாசி பதிமூணுக்கு மேலே உண்டு என்பதால் அது முடிக்க மௌனமாகவே இருங்க. நீங்கள் வெற்றி பெறலாம் என்பதை உங்கள் மௌனம். ஏன்னா இவர் அப்படி அவர் இப்படின்னு கோபத்தில் வார்த்தையை விடுறீங்க, அதுவே வந்து உங்களுக்கு குறையாகவும் அமைஞ்சிருது, உங்களுக்கு போடக்கூடிய இன்க்ரிமெண்ட்டை குறைச்சிருது என்பதை நினைவில் கொண்டு மௌனமாக இருங்க. வெற்றி உங்களை தேடி வருங்க. அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஹீஸ் ஓகே, எல்லாம் சரியாக இருக்குது சார், ஆனால் வந்து நான் நினச்சது நடக்கலை சார், நான் நினச்ச ப வந்து எனக்கு இன்னும் கிடைக்கல, என்னோடய எய்ம் ட்ரீம்ஸ் நான் இன்னும் அச்சீவ்மெண்ட் பண்ணல சார். சற்று பொறுங்க, கால நேரங்கள் நெருங்கி கொண்டு இருக்குது. சனி வக்ர பயிற்சி ஆன பிறகும் புரட்டாசி மாசனுடைய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய பட்சத்திலையும் நீங்கள் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் பேரும் புகழும் அதற்கு தகுந்த வருமானம் கிட்டக்கூடிய அற்புதமான நேரங்காலம் இது. சார் கடகராசிக்காரர்களுக்கு பொது பலன் என்ன சார்? கடகராசிக்காரர்கள் தன்னுடைய இலக்கை நோக்கி அடைவதற்கு எந்த எல்லைக்கும் போகக்கூடிய நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை கூட்டிக் கொள்ளுங்கள். தாயாருடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரதானமான புரட்டாசி மாத வெணு அனுஷ்டானங்கள்லாம் கடைப்பிடிங்க. குறிப்பாக அசைவத்தை அறவே தவிருங்க. உடல் ஆரோக்கியத்துக்கும் உள்ள ஆரோக்கியத்துக்கும் தெய்வ அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கும் அசைவம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்க. எல்லா மாதமும் இல்லாட்டினாலும் இந்த மாதம் அசைவம் இல்லாத ஒரு செயல்திறனை நடைமுறைப்படுத்துங்கள். தெய்வ அனுகூலத்தினால் பல விஷயங்களை நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கடகராசிக்கு உணர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஸ்தா க்ரீன் வரும். அதாவது லைட் க்ரீன் சொல்கிறக்காட்டியும் இப்போ பாசப்பச்சைன்னு சொல்லுவாங்க, அல்லது இந்த பிஸ்தா க்ரீன் சொல்லக்கூடிய இந்த பிஸ்தா க்ரீன் எடுத்துக்கோங்க. காஃபி கலர் அப்படின்னு சொல்லக்கூடியதை இந்த மாதம் பயன்படுத்தும் பொழுது தடங்கள்ல இருந்து விடுதலை கிடைச்சி அந்த நிறங்களினுடைய அனுஷ்டத்தினாலையும் தலைக்கு வந்தது தலப்பாவோட போகக்கூடிய ஒரு மாற்றத்தை இந்த வர்ணங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு ஆறு எட்டு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணாக வரும். அது இந்த மாதத்துக்கு மட்டுமே பொருந்தும். பிரதானமாக கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் மாடக்கூடல் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரையினுடைய மத்திய பகுதியில் இருக்கிற கூடல் அழகர் பெருமாள் கோயிலை புதன்கிழமை, குறிப்பாக சனிக்கிழமை வேலையில் ஸ்பெஷல் தரிசனம்லாம் பார்க்காம வரிசையில் நின்று போங்க. கடவுளுடைய சன்னிதானத்தில் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே நில்லுங்க. அவன் உங்களை பார்ப்பான், இவ்வளோ வருத்தி கொண்டா இருக்கிற உனக்கு ஒரு வருத்தம் இல்லாத வாழ்க்கையை தரேன்னு சொல்லுவான். அவசர அவசரமாக பார்த்துட்டு அவசர அவசரமாக வந்தால் நானே மறந்துடுறேன், கடவுள் மறந்துடுவார் இல்லையா? உங்களுடைய கஷ்டங்கள் போவதற்கு அவர் முன்னாடி ரொம்ப வருந்த வேணாம். அட்லீஸ்ட் வரிசையிலையாவது நின்று போங்க. கடகராசி பாருங்க, சனி பகவான் நீங்கள் கோயிலுக்குள்ளே நிற்கிறத பார்த்துட்டு அவரும் விலகி போயிடுவார். அப்போ சனி விலகிட்டாருன்னா கோயிலுக்கு வந்தனால குரு பகவானும் சுப பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். உங்கள் கஷ்டம்லாம் மாறிடும். அதே போல் உங்களுக்கு இஷ்டமான செயல்லாம் நடக்கணும்னா கடவுளை வரிசையில் நின்று பாருங்கள். ஸ்பெஷல் தரிசனம், ஸ்பெஷல் டிக்கெட்டுன்னு இல்லாமல் பாருங்கள். புரட்டாசி மாதம் மட்டும் இல்லை, கடகராசிக்காரர்களுக்கு இனி வரும் மாதம் எல்லாம் வெற்றியே.